ஒரு திரைப்படத்துல இணைந்து நடிக்கிற கதாபாத்திரங்களின் கூட்டணி மக்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சி போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பா இனி எப்போ இணைந்து நடிக்க போறாங்க அப்படின்னு எல்லாருமே யோசிப்பாங்க. அப்படி இணைந்திருக்கக்கூடிய இரண்டு பேரை பற்றி தாங்க பார்க்க போறோம். என்ன பார்க்கலாமா?
பஸ்ஸுண்ட போட்டையும் தெளிவா பார்க்க வேணும்.
விஷன் கேர் மூலமாக தெளிவான பார்வையை பெற்றெடுங்கள்.
2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 28ஆம் தேதி ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் மாமன்னன். நம்ம இசை புயல் AR Rahman அவர்கள் இசையமைத்திருக்கக்கூடிய இந்த திரைப்படத்துல உதயநிதி ஸ்டாலின், வைகை புயல் வடிவேலு, கீர்த்தி சுரேஷ் மற்றும் ஃபஹத் ஃபாசில் இப்படின்னு பல பிரபல நடிகர்கள் நடித்திருந்தாங்க. இதுலயும் குறிப்பா இரண்டு எதிர்கதாபாத்திரங்களை நடித்திருக்கக்கூடிய ஃபஹத் ஃபாசில் மற்றும் வடிவேலு அவர்கள் தாங்க இப்போ இணைந்து நடிக்க போறாங்களாம். maareesan என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை சுதீஷ் சங்கர் அவர்கள் இயக்குறதாகவும் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் படப்பிடிப்புகள் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திரைப்படம் இந்த வருடம் ஜூலை மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு ஒபிஷியலான தகவலையுமே படக்குழு சொல்லியிருக்காங்க. நாகர்கோவில் முதல் பொள்ளாச்சி வரை சாலை பயணம் செய்கின்ற இரண்டு நபர்களை பற்றிய கதைக்குரு அப்படின்னு கதையை பற்றிய ஒரு சின்ன ஹிண்ட்டுமே கொடுத்திருக்காங்க. அப்போ ஜூலை மாதம் ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய maareesan திரைப்படத்தின் கூட்டணியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.